மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு உன்னை நீ மாற்றிக்கொள்கிறதும், தேவைக்காக உன்னை பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சும் திரும்ப நீ வாய்ப்பு கொடுக்கறதும் கிட்டத்தட்ட உன்னை நீயே ஏமாற்றிக்கொள்கிறதும் ஒன்று தான். சொல்கிறத காது கொடுத்து கேட்குற மனப்பக்குவம் இல்லாதவங்க கிட்ட வாதாடுறது உன்னை நீயே தாழ்த்தி கொள்றதுக்கு சமம். உன் கூடவே இருக்கவங்களுக்கும் உனக்காக இருக்கவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சிலர் எவ்வளவு மோசமானவங்கன்னு தெரிஞ்சும் சிலர் கூடவே இருப்பாங்க. உன்னை பற்றி எவ்வளோ நல்ல குணம் தெரிஞ்சிருந்தாலும், உன் கூட வாழ்ந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தாலும் சிலர் உன்னை பாதியிலேயே விட்டுட்டு போயிடுவாங்க. பிடிக்காத விடயத்தையும் பிடிக்காத மனிதர்களையும் இழக்கிறதுக்கு நீ ஒருபோதும் யோசிக்காத. எல்லாத்தையும் எப்போவோ தூக்கி போட்டு போயிருக்கலான்னு காலம் கடந்து ஒரு நாள் நீ நினைக்கும் போது அங்கே வாழ்கிறதுக்கு நாட்களே இருக்காது. இங்கே உண்மையான அன்பு தான் அதிகமான வலிகளை தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கு.